நாட்டின் கேடு இல்லாமல் நான் பணி செய்திட ஏற்றின் கையால் என்ன நாடுவேன். நாட்டின் கேடு இல்லாமல் நான் பணி செய்திட ஏற்றின் கையால் என்ன கோழிக்கு கத்திய குற்றம் இல்லை கீழே, கோழிக்கு கத்திய குற்றம் இல்லை கீழே, நாட்டின் வாழ்வேன் நானே. என்னை செய்ய போவன்
யாரு?
நானே வல்லமை சூரன், நானே வல்லமை பொருந்தியன், நானே வல்லமை சூரன், நானே வல்லமை பொருந்தியன்.
வெயில் கத்தி கத்தி குரல் முடியல.
இத்தங்கள் சட்டத்தில் குற்றத்தில் ஒற்றி போற என்னை செய்ய போவன் யாரு?
நீ எப்போ
புடிவா கொஞ்ச நேரம்.
அப்படியே அப்படியே போடு. நீ எப்போ கூட தண்ணி இல்லை
பேச்சு நடத்தலாம் ஈழத்தின் இருப்பிடம்.
கொற்றவன் கொடியவன் என் தாய் திரு இன்பபுரி நாட்டை யாராவது அவர்கள் தலையை துண்டித்து என்னுடைய நாட்டிற்கு திஷ்டி பரிகாரம் செய்து விடுவேன். பார்க்கும் தொலைக்கு என்னுடைய வாழ்க்கை வரை கொடுப்பேன். இந்த வையகமே நன்னடகம்.
இப்படி இப்படி தலை
ஒரு எதிர் வர வேங்கையும் என்னை கண்டால் கண்ட இடத்தை விட்டு பாவியன்னு ஓடிவிடும். ஒரு கர்ப்பிணியாகப்பட்டவள் என்னுடைய முகத்தை உற்று நோக்கி பார்த்தால் அவள் வயிற்றில் இருக்க கரு அப்படியே கலங்கிவிடும். அப்படி இருக்க நான் இந்த இன்பபுரி நாட்டிலே இன்பசேகர மன்னனுக்கு ஒரே தளபதி, ஒப்பற்ற தளபதி நாகநாதன்.
கையெல்லாம் சரியான வலி. ஸ்டாண்டு ஆர்டர் பண்ணேன், ஸ்டாண்டு ஆர்டர் பண்ணேன், ஆர்டர் பண்ணி கரெக்டாக ஆர்காடு வரேன்.
நாகநாதன் நாகநாதன் என்ற பெயரோடு சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வருகிறேன்.
ஸ்டாண்டு
என்னுடைய சாட்டையடி இந்த நாட்டு கன்னி பெண்களின் வேட்டையடி. அப்படி இருக்க என்னை எதிர்ப்பவருக்கு கொடுப்பேன் சூடு, இல்லை என்றால் ஓடு, அவனுக்கு இறுதியில் சுட காடு. என்னை எதிர்ப்பவர்களை இதுவரைக்கும் நான் விட்டு வைத்ததே கிடையாது. அப்படி இருக்க அரணசாமிக்கு எனக்கு முன்னதாக வர வேண்டியவன்
காசிபதி செங்கல்பட்டு தூரம்
மன்னனுக்கு மாலு தென்ன
மாலு மாலு மாலு
ஐயா
வாழ வாழ பழத்தோடு
அடி கழுதை, எஜமா, இங்கதான் நீங்க சேர்ந்தணும்,
வாய் என்ன டேய் சிந்திக்கடா, சேந்தனா சேந்தனா.
சிந்திக்கணும். எஜமா, இப்ப பைத்துல சத்து கிடையாது
சளி சிந்திப்போம்.
பழத்துல சத்து இல்ல, அதனால வைட்டமின் ஓ தோல்ல இருக்குது.
கிடையாது, தோல்ல தான் வைத்தியம் ஓ இருக்கு. ஆமாங்க, நேரா பஸ் விட்டு இறங்கி நேரா கடைக்கு போய் ஒரு நாலு பைத்தை வாங்கி தோலை சாப்பிட்டு பைத்துக்கு போட்டு அங்கிருந்து ஓட்டமா ஓடி ஓடி வர்றேன்.
கடைக்கு போய் பயத்தை வாங்கி தோலை சாப்பிட்டு கீழே போட்டு
எஜமா வைக்கிறேன், எஜமா
ஓட்டமாக ஓடி வரேன். டேய் என்ன வைக்கிறேன்?
வணக்கத்தை வைக்கிறேன்னு.
வணக்கத்தை வைக்கிறேன்.
ஐயோ,
வணக்க கூட வரணும். டேய் நீ வந்துட்டு என்ன
ஏய் பங்காளி,
ஏய், கண்ணால மைக்கிறியா செம்ம கட்டுங்க, உன்னால பட்டு பட்டு வாய மாட்டீங்க. கண்ணால மைக்கிறியா செம்ம கட்டுங்க, உன்னால பட்டு பட்டு வாய மாட்டீங்க.
அவன் சாப்பிடுங்க, அதுதான் சொம்பு இரு இரு தரேன்னு சொன்னான்.
யார்
உள்ள சாப்பிட்டு இருந்தான் மச்சான்.
டேய் என் தலை மேல தூக்கி வைக்கிறத
பேண்ட் டைட்டா இருந்தா தூக்கி வச்சுட்டு
தூக்கி வச்சிருப்பேன். அந்த பக்கம் போவாத, இந்த பக்கம் வா.
அடிக்கோல ஓவுது.
டேய் அடிக்க ஐயோ
புரியாடா உமா தலை வச்சுக்கிற புரியாடா சும்மா லவடிக்கா பால் அவனை கேட்கறா மத்த அவனடா
டேய் யாரியா யாரியா? டேய் யாரு மறுபடியும்?
அவனை கேட்டடா உன்னை கேட்கக்கூடாது.
சரி காரி முஞ்சி விடுறா, சரி காரி முஞ்சி விடுறா.
நீ நீ யாரு? நீ என் சாம்மா.
டேய் ஏன் ஜாமா சாமா நான்.
எஜமா எஜமா
அது என் டங்கு சிலிப்பாய் போச்சு. நான் என்ன பண்றேன்?
டேய் கூப்பிட்ட உடனே அழைத்த உடனே
குரல் கொடுக்க நம்மால் ஆஜர் ஆகணும்.
ஆஜராகணும்.
யார் அம்மாடா
அதை வந்துச்சு விடு.
வரும். அப்படி இருக்க வேண்டியவன் இன்றைய காலதாமதம்.
யார் கேள்வி கேட்க,
டேய் இந்த நாட்டின் அமைச்சர் நான் தான் கேள்வி கேட்கிறேன்.
யார் பதில் சொல்லுவோம்?
காவலாளி நான் நீ பதில் சொல்றான்.
கேள்வி சொல்றேன்.
டேய் அரசவைக்கு எனக்கு அனைதினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டும் என்று என் காலதாமதம்.
யார் கேள்வி கேட்க, யார் பதில் சொல்ல?
நான்ரா காவல்காரன் நீடா?
கேள்றா சொல்றேன்.
வாய் பை கேட்டுக்கிறான்.
அட அதையா கேட்டீங்க நிஜமா?
அதுதான் கேட்டுக்கிறேன்.
சும்மா மேல கை வைக்காத.
ஏப்பா
நான் மூணு வயசுல கொலை பண்ணவன்.
ஐயோ ஐயோ எஜமா, மூணு வயசுல கொலை பண்ண நம்ம
என்னடா இது
மூணு வயசுல கொலை பண்ணவன் நான்.
கொலை பண்ணுகிற?
எப்படிரா எப்படிரா?
ஏய் சொல்றா என்னை பத்தி.
ஐயோ,
நம்மள மூணு வயசுல கொலை பண்ணிக்கிறேன் நான்.
எப்படி எப்படி?
யார் அம்மால? யார் அம்மால?
நான் சொன்னேன் மூணு வயசுல கொலை பண்ணிட்டு வந்தேன் சும்மா ஆச்சுங்கிறேன்.
சரி சரி இருக்கட்டும். என்ன கொலை?
என்னம்மா எங்க அம்மாக்கு நாங்க ரெட்ட போறோம்.
ரெட்டை பொறப்பு.
எங்க அண்ணன் முன்னாடி வந்தா நான் பின்னாடி வந்தேன்.
டேய் ஏண்டா எல்லாரும் முன்னாடி தான் பொறப்பாங்க, நீ நான் பின்னாடி எப்படி போற?
நீ வாய் வழியா வந்திருப்ப, வெள்ள கட்சிக்குன்னு அடிக்கலாம்.
ஏன்?
நாளைக்கு காலைல கை காலெல்லாம் போறாரு.
டேய்
நீ வீட்டுக்கு நாளைக்கு இப்படிதான் பாப்பா.
டேய் ஏற்கனவே இப்படிதான்டா கேளு நானு.
எங்களை அடிக்கிற மாதிரி நாளைக்கு காலைல கை கால் வராம போக போகுது உனக்கு.
வராம போ போகுது. சரி அடிக்கிற சொல்லு.
ஏ எங்க அண்ணன் முன்னாடி வந்தா மாதிரி எங்க அம்மானை போய் பாலை குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்துடுவான்.
முன்னாடி வந்தானே பாலை குடிச்சிட்டு வரான்.
நான் பின்னாடி போவேன், பாலே வராது.
வரல.
ஆ எங்க அம்மானை போய் தண்ணி கூட ஆச்சு பாப்பா,
ஆ
டேய்
அடா பாவி.
பால் வராது.
ஏண்டா உன்னுடைய தாய் யார்? அதாவது தெய்வத்திற்கு சிறந்தவங்க. மாதா பிதா குரு அப்புறம் தான் தெய்வம்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படி இருக்கும் போது தெய்வத்திற்கு நிகரானவ மாதாவை
தண்ணியெல்லாம் எடுக்கும் அப்படியே எடுக்கிற ஃபுல்லாக.
தண்ணியா ஊட்டி காட்டு அந்த
ஒரு ஒரு சீனுக்கு.
நம்மளுக்கு தேவை பால்,
டேய்
பாலு
பாலே வரல.
வரல,
பாலே வரல.
எங்க அண்ணன் மொத்த பால் குடிச்சு போடுறான்.
மொத்த பால் அரிஞ்சிடலாம்.
நான் ரோட்ல நடந்து போவேன், எல்லாம் சாமியா பண்றாங்க.
சேமியா இல்லப்பா, ரவை உப்புமா பண்றாங்க.
யாரு துணி போடுவேன்,
நான் தான் சொல்லுவேன், வாங்கி போட்டு போடுவாரு.
சாம் பண்றாங்கன்னு.
டேய் பாலுக்கு சத்தவன் போறான் பாரு,
இந்த பழம்பே பாலுக்கு சத்தம் ஒண்ணுவாங்க. அதே எங்க அண்ணன் ரோட்ல நடந்து போவான், அதான் பராபரா கோழி கோழி பண்ணி குச்சி ஆட்டான்.
ரோட்ல நான் தான் போறான்.
எங்க அண்ணன் உன்ன மாதிரி இருப்பான் அப்படியே.
நானா பண்ணியா நானே
அட ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
ஒரு உதாரணம்
ஒரு ஒரு உதாரணத்துக்கு
ஆ நீ தான் கேட்கிறப்ப ஆ அப்படியே கோழி கோழின்னு இருப்பான்.
அப்படியே இருக்கட்டும். கொழ கொழன்னு இருப்பான்.
எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு, ஆத்திரமாயி போச்சு.
டென்ஷன் ஆச்சு. ஏய் ஆத்திரம் டென்ஷன் எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணு தானே, நம்மளுக்கு தகவல் தெரியாதுப்பா.
ஆமா, உனக்கு தட்டி ஒண்ணு அடிச்சிட்டு வர சொல்ற தகவலை.
நேரா போறேன்.
நேரா போனேன்.
எங்க போனேன்?
எங்க போனேன்?
வாலாஜா பஸ் ஸ்டாண்டு போனேன்.
வாலாஜா பஸ் ஸ்டாண்டு போனேன்.
வாலாஜா பஸ் ஸ்டாண்ட் இறங்கி பால் டயர் கடவுளை போனேன்.
இறங்கி பால் தையல் கடை உள்ள போனேன்.
பால் டயர் வாங்கினேன்.
பால் தையல் வாங்கினேன்.
பால் டயர் வாங்கி கை ஊற்றுலாம் தடவிக்கணும் பாரு.
நல்லா தடவிக்கினேன்.
எங்க அம்மா ஏரி வேலைக்கு போய் டயர்டாக வீட்டு தூங்கியிருந்தாங்கப்பா.
ஆமா ஆமா.
நேராக போய் எங்க அம்மா தள்ளிட்டு வந்தேன்.
டேய் இங்க இருக்குது,
ஓ
இங்க இருக்குது.
இவர் கூட்டம் இல்லையா?
நான் தெரியலையா?
சப்போர்ட் ஆள் கூட்டாரியா?
அவரு அவருக்கு அவரு ஆ
கம்னூஸ்.
தள்ளிட்டு வந்துட்டேன்.
ஆ
இப்ப யாரு முதல்ல பால் குடிக்க போவாங்க?
தடவிட்டு வந்துட்டேன். உன்னுடைய அண்ணன் போவான், பாலை குடிப்பான், இறந்துருவான். அது நீ செய்துக்கிற சதி.
சதி பண்ணிட்டு இங்கே பார்த்தா சந்தேகம் வரல, எதிர் வீடு போய் படுத்துக்கணும்.
ஆ சந்தேகம் வரட்டு. எதிர் வீட்டு தென்னை மேல பார்த்துட்டு இருக்க.
ஆ அப்படியே உங்க குஷி கிளம்புது.
நீ ஆனந்தமா இருக்க.
காலையிலேருந்து பாக்குறேன் எங்க வீட்டு முன்னாடி அப்படியே கும்பலு கும்பலா அடிச்சுக்கின்னு அழுகுறாங்க.
நான் காலைல இது பாக்குறேன் உங்க வீட்டு முன்னாடி. ஏண்டா
இந்த பக்கம் லேடிஸ், இந்த பக்கம் பொம்பளைங்க, மத்திய அடிச்சுக்கின்னு அடிச்சுன்னு அழுகுறாங்க.
டேய் ஏண்டா லேடிஸ் பெண்கள் எல்லாம் ஒண்ணுதான்டா.
யார் சொன்னது?
யார் சொன்னதா?
லேடிஸ்னா யாரு?
லேடிஸ்னா யாரு?
லேடிஸ்னா வயசான ஆயாங்க.
அடா பாவி.
பெண்கள்லாம் யாரு?
பெண்கள்னா யாரு?
பெண்கள்லாம் கன்னி பெண்கள்.
திருமணமாகாத கன்னி பெண்கள் வந்து பெண்கள்.
விளக்கத்தை கண்டுபிடிச்சவனே நான் தான்.
நீதான்.
ஏரிக்கரையில் உட்காந்து கண்டுபிடிச்சாங்க.
ஏன்னா இவர் விஸ்வாமித்திர முனிவர் ஏரி தான் உக்காருவேன்.
அப்படியே அடிச்சுக்கினா அடிச்சுன்னு அழுகுறாங்க.
அச்சின் ஆயிராங்க.
ஐயோ
அம்மா எனக்கு குஷி கிளம்பு.
டேய் ஆனந்தமா இருக்க. எங்க வந்து கையே வரக்கூடாது, வரக்கூடாதா?
அதான் அட கை பாவனை நீ தானே இப்ப கேட்கிற. சரி விட்றா விட்றா.
யார்
அவன் சொன்னேன், அவன் சொன்னேன்.
என்ன என்ன சொல்றேன் என்ன சொல்றேன்.
பிறகு
அப்படியே என்ன அண்ணன் செத்துட்டு இருக்கிறான்.
அண்ணன் செத்துட்டு இருக்கானே, போக முடியாது.
அங்க சிச்சுக்குனா போக முடியுமா? போக முடியாது. எச்ச தொட்டு கண்ணில் வச்சுக்கணும்.
எச்ச தொட்டு கண்ணில் வச்சுனியா?
ஊம்பி ஊம்பி ஆயிருக்கிறேன்.
டேய் தேம்பி தேம்பிடா நாயே,
ஏய் தேம்பி தேம்பி ஆயிரும் சொல்றான்.
நான்கு ஸ்லீப் போய் போய் தேம்பி தேம்பி ஆயிருக்கிறே போறேன்.
எப்ப பாரா அழுதுனே போறேன்.
நேரா போனாங்க வீட்டாண்ட.
உங்க வீட்டாண்ட போனேன், போயிட்டு
எங்க வீட்டாண்ட போய் கூட்டத்தை நீக்கி போட்டு
ஏடா இங்கே அப்படி கூட்டம் உனக்கு.
எங்க வீட்டாண்ட
டேய் கூட்டத்தை விலக்கி பார்த்தேன்.
நீக்கி புட்டு விளக்கிட்டு விளக்கிட்டு பார்த்த மாதிரி எல்லாம் பார்த்தாங்கன்னா விளக்கிட்டு பார்க்கறேன்.
டேய் விலக்கிடா நாயே.
எங்க அப்பா சத்து போட்டுக்கிறான்.
டேய் நியாயமா பார்த்தா உன்னுடைய அண்ணன் தானே சாவணும், உன்னுடைய அப்பா எப்படி சத்தாரு?
ஐயோ
அன்னைக்கு ஷிஃப்ட் அவருக்கு போலுக்கு எங்க அப்பா நான் நான் பால் காயில் தரணும்னா எங்க அப்பா போட்டுக்கிறாரு.
எது நீ மருந்து தட அடா பாவியா, ஏடா
எப்படிடா போட்டாரு உங்க அப்பா?
எங்க அப்பா ஒரு பாட்டு பார்த்து போகிறாங்க. எங்க அம்மா வந்து நேரா எங்க அம்மான்னு போகிறார்.
சாப்பிட்டு ஆ போய்க்கிறாரு.
எங்க அம்மா தூக்கி நிற்கிறாங்க.
ஆ ஆ ஏன்னா மூச்சு மந்த தடவுற நேரத்துல உங்க அப்பா
நேரா போய் வாயை வச்சுக்கிறார். அப்படியே மொசி இருக்கிறார்.
ஓ.
ஏடா இதெல்லாம் ஒரு கதைன்னு சொல்றேன் நாயே.
நீ எப்ப பால் குடிக்க போவ?
டேய் யாரு நாயே? டேய் உனக்கு என்ன கால தாமதம்?
நான் வேலைக்கு வரமாட்டேன் இல்லைங்க,
ஏய்
ஏண்டா ஏண்டா வரல?
நான் வரமாட்டேன். என்னங்க பேசுறீங்க? மூணு மாசம் உடல்நிலை சரியில்லை,
உடல்நிலை சரியில்லை.
சரியில்லை,
வீட்டுல படுக்க படுத்திருக்கிறேன், பல்லு மேல பச்சை தண்ணி படல,
ஆமா
தண்ணி படல.
பச்சை தண்ணி.
சாப்பாட்டுல போய் உக்காடுறேன். மூணாவது சாப்பாட்டுக்கு மேல என்னால சாப்பிட முடியல, சாப்பிட முடியல.
இது மூணாவது சாப்பாடு எதுவும் முடியல.
ஏண்டா உடம்பு சரியில்லைன்னா ஒரு வேலையே சாப்பிடுறது கஷ்டமா இருக்கும். மூணாவது சாப்பாடு தெரியுமா?
கை பாத்தியா கண் பாத்தியா?
மூணாவது சாப்பாட்டுக்கு மேல என்னால சாப்பிட முடியல.
சாப்பிட முடியல.
என்னென்ன பண்ணி பாக்குறேன், எங்கெங்க போய் பாக்குறேன், என் உடல்நிலை சரியில்லை.
என்னென்னவோ பண்ண, உடல்நிலை
சரியில்லை.
இது என்ன அம்மனு குத்தமா இருக்குமா?
சரியில்லை. ஆமா வேண்டிக்கின
ஆனா அம்மனு கூட வேண்டிக்கினேன், அம்மா தாயே என் உடல்நிலை சரியில்லை,
வேண்டிக்கிறேன்.
சரியில்லை வர.
ஏதோ உன் சன்னதிக்கு வர்றேன், என் உடம்பு நல்லா போச்சுன்னா உன் உண்டியை தூக்கி நீ என் வீட்டுக்கு வந்துடுறேன்.
ஆ ஏண்டா டேய் கடவுள் கிட்ட போயிட்டு வேண்டிக்குதான் வேண்டிக்கணும். உண்டி தூக்கின்னு வீட்டுக்கு வந்துடுறேன்னா சும்மா இருப்பாங்களா ஊர் ஆளுங்க? சாமி உண்டியில எடுத்துன்னு வீட்டுக்கு வந்துடுறான் வராத்துக்கின நல்லா ஆகல.
வராத்துக்கினேன், உடம்பு நல்லா ஆகல. உடனே பிள்ளைறம்மா தாயே.
டேய் ஏண்டா புள்ளியார வந்து எப்பவுமே அப்பா தான் சொல்லுவாங்க. அவர் தான் என்னைக்கு பொம்பளை ஆயிப்பாரு அவரு?
நான் என்ன நினைச்சிட்டேன், வயிறு கொஞ்சம் பெருசா இருக்கவே புள்ளியாரு சனியாக்கிறாங்க.
என்ன நினைச்ச? எனக்கு
ஆமா, இவன் சரியா இருக்கிறாரு.
யார் சரியாக்குறாங்க?
அவன் சொல்றான், அவன் சொல்றான் மயிறு புடுங்க.
சொல்லுவான். டேய்
நான் சொன்னேன்.
பிறகு ஆ உன் உடம்பு சரி என்ன சரியாகல.
அவருக்கு பிரார்த்திக்கிறேன், என் உடம்பு நல்லாகல. நேரா திருப்பதி ஏழு மலையானிக்க வேண்டிக்கிறேன்.
திருப்பதி ஏழுமலையானுக்கு போனேன்.
ஆண்டவா ஏ கண்ணா, என் உடம்பு நல்ல சரியில்லை, உன் சன்னதிக்கு வர்றேன், என் உடம்பு நல்லா போச்சுன்னா எங்க வீட்டுல பசுமாடு ஒண்ணு இருக்குது, அத்து வித்து உண்டியில போடுறேன், உன் சன்னதிக்கு வந்து நான் கிராப்பு வெட்டுக்கிறேன்னு பிரார்த்தி.
ஆ கண்ணா சரியில்லை, உன் சன்னதிக்கு வர நல்லாயி போச்சுனா பசு மாடு இருக்குது. அடாடாடாடா வந்து ஏன்டா டேய் திருப்பதியில இடம் கிராப் பண்றாங்க உனக்கு
திருப்பதியில கிரா போட்டு
கொஞ்சம் புதுமையா இருக்கட்டுமே பிரார்த்தி.
புதுமையா இருக்கட்டும்.
பணாத்திர.
பெராத்திக்கினேன் போட்டு ஆகி போச்சு.
ஆடாடாடாடாடா பாத்தியா
பாத்தியா, பெருமாள் குணப்படுத்திட்டார்.
நல்லா போச்சு.
எம்பெருமானுடைய மகிமை பாத்தியாடா?
மாடு
அப்படி இருக்க போது பிறகு
உக்காருங்க. உடனே வீட்டுக்கு போனேன்.
போன
என் பொண்டாட்டி பேர் காமாட்சி.
வீட்டுக்கு போனேன். காமாட்சி
அடியே காமாட்சி, அந்த பசுமாடை புடிச்சுன்னு வாடி சொன்னா சொல்லலையோ.
உச்சிவாடி
புடிச்சாந்து என்கிட்ட கொடுத்தா கவுத்த புடிச்ச ரெண்டு அடி எடுத்து வைக்கிறேன், ஒரு பூனை குறுக்கும்
கொடுத்தா குடிச்ச அட பாவி, அபசகுணமாச்ச போல குறுக்க போனான்.
விட்டு வேணா.
வெட்டியா குடிச்ச கைப்பையில போட்ட வச்சுக்கின கையில புடிச்சுக்கின
அந்த பூனையை புடிச்ச ஒரு கைப்பையில போட்டேன், அக்கத்துல வச்சுக்கினேன், மாட்டு கையில புடிச்சுக்கினேன், நேரா சந்தையில ஓட்டி போய் நிறுத்துறேன்.
ஓட்டி போய் நிக்கிற.
வரவெல்லாம் ஐயா மாட்டை மொத்தி மொத்தி பாக்குறேன்.
ஏன்னா
இதுவாடா மாடு, இதுவாடா மாடு.
என்னையா சொன்னா என்னையா நானா மாடு?
அவன் தான் சொன்னான்.
இந்த பக்கம் எஜமா, எல்லாம் கொம்பு கொடி பேசுறாங்க.
கொம்புடி பேசுறாங்க.
ஏய்,
சந்தையிலேயே தரமான மாடு இந்த மாடு.
இந்த மாடு
எந்த மாடு?
ஐயா உங்களே இல்லைங்க, அங்க நிறுத்திக்கணும் அந்த மாடுங்க.
அட உனக்கு கையாட்டான்.
அந்த மாடு வரக்கூடாது.
கை பாவனை எஜமா, கை பா நீ தானே கேட்கற.
நீ நீ ஏன்டா அவர் வாயில விரல் வைக்கிற?
உடனே பாரு எஜமா, ஜனமெல்லாம் ஒன்னா கூடினாங்க.
ஜனமெல்லாம் ஒன்னா கொண்டாங்க.
விட்டே என் மாட்டு ஏலத்துல.
ஏலத்துக்கு விட்ட
ஐயா இந்த மாடு அஞ்சு ரூபாய், ஐயா இந்த மாடு அஞ்சு ரூபாய்.
இந்த மாடு அஞ்சு ரூபாய்
எந்த மாடு அஞ்சு ரூபா?
அங்க நிறுத்திக்க என்ன
எந்த மாடு? எந்த மாடு? நாய் சொல்ல கை வரக்கூடாது.
அவன் சொல்றான். ஏய், ஏன்டா வாயை குத்து சூத்த புண்ணு வைக்கிற?
அங்க நிறுத்தி இல்லடா.
கம்முண்டா
உடனே பாரு எஜமா, எல்லாம் கிணத்துல கை கை வச்ச மாதிரி நிக்கிறாங்க.
என்ன சொன்ன?
ஆனா ஒரு நிபந்தனை, எங்கிட்ட ஒரு பூனை குட்டி ஒண்ணு இருக்குது, அதை வாங்கினாதான் இந்த மாட்டை கொடுப்பேன்.
நிபந்தனை போன குட்டி இருக்குது, மாட்டை தருவேன்னு சொன்ன.
பூனை குட்டி விலைக்குது என்னங்க இருக்குதுன்னு.
ஆ ஆ
எங்கிட்ட இருக்கிற மாடு அஞ்சு ரூபாய், எங்கிட்ட இருக்கிற பூனை குட்டி இருபத்தஞ்சாயிரம்.
ஆ ஏண்டா முட்டாளா நீ?
ஏய்,
மாட்டை யாருதான் அஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பாங்களா? போன குட்டி இருபத்தஞ்சாயிரம் போகுமா?
எஜமா என் பொருள் நான் எப்படின்னா வித்துக்குவேன்.
உன் பொருள் ஆ
உடனே பாருங்க,
கேட்டா பாடுறா அவன் கேள்விய.
ஆ
நேரா ஒரு பெரியவர் வந்தாரு.
வந்தாரு.
ரெண்டுத்தையும் நம்ம தானே வாங்க போறோம்னு சொல்லிட்டு, ஏய் ஐயா காட்டுறேன்டா, டேய் போட்டு கொடுக்காதடா.
இங்க ஆகுது ரெண்டா, அங்க மூணு மூணு
ஐயா மாடும் பூனை குட்டியும்
மாடோ போன குட்டி அங்க இருக்கிற கை இங்க வரக்கூடாது.
ரெண்டுத்தையும் நம்ம தானே வாங்க போறோம் சொல்லிட்டு மாட்டுக்கு அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டாரு, பூனை குட்டி இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டாரு.
ஆ மாட்டுக்கு அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டாங்க. இருபத்தஞ்சாயிரம் வச்சுட்டேன்.
மாட்டையும் பூனையும் ஓட்டிக்கின்னு போயிட்டாரு.
ஓட்டின்னு போயினே இருக்கிற பணத்தை மடியில் கட்டினேன்.
பணத்தை மடியில கட்டிக்கின்னு பொடி நடியா நடந்து போற.
நடந்து போற திருப்பதிக்கு போற சேர்ந்துட்டேன்.
எங்க திருப்பதிக்கு நேரா திருப்பதி போய் சேர்ந்துட்டு ஆண்டவன் சொன்ன தவறலாமா?
தவறவே கூடாது.
நம்ம வயிற்றுக்கு சோறா துண்டுறோம்
வேற
அவரு வயிற்றுக்கு பீ துண்டாரா அவன் சொல்றான்.
எஜமா, நம்ம காலில் நாஸ்டா பண்ணலையா?
நாஸ்டா பண்றான்.
பண்றல எஜமா, அதான் சொன்னேன்.
ஆமா, ஆ அதுதான் சொன்னேன்.
ஆண்டவா உனக்கு பெறாத்திக்கின்னு மாட்டை வித்த ஒரே பைசா எடுக்கல, அப்படியே தூக்கி உண்டியில போட்டு
ஆண்டவா ஆ ஆமா, ஒரே பைசா எடுக்கல. ஏண்டா மாட்டை வித்து அஞ்சு ரூபாய் வச்சு போய் ஊட்டியில போட்டேன்.
ஏய்,
மாட்டை தானே வித்து உண்டியில போட்டு.
அதான் இருபத்தஞ்சாயிரம் எப்படி கட்டுறேன்னா
ஆமா ஆமாடா. ஏண்டா மாட்டை வித்து ஒரு எட்டு போய் உண்டியில போடுற வரைக்கும் எம்பெருமா பார்த்துருந்தாரு.
எஜமா ஒரு பஞ்சாயத்து பண்ணா கரெக்டா பேசணும்.
ஆ எதுக்கு?
நான் மாட்டு வித்து தான் உண்டியில போடுறேன்னு, பூனை குட்டி வித்த உண்டியில போடுறேன்.
ஆ ஏய், ஆண்டவனுக்கு அல்வா கொடுப்படா நீ.
எஜமா
இல்ல, இதுல மெய்யால் நினைக்கிறீங்க.
எங்க வேணா சாப்பாடு
அருமையான சாப்பாடு சாப்பிட்டு கொட்டாப்புனால படுக்கிறேன்.
அங்க பட்டு
உருண்டு பெரண்டு என்ற கனவு.
கனவு கட்டியா நான் கேட்டேன் இவ்வளவு நேரம்.
எஜமா சொல்றது சாரு இல்ல, கேட்கணுமா புத்தி இல்ல.
ஏய், மன்னரை சந்திக்க வேண்டியா?
மன்னரை மன்னரை பார்க்கணும்.
புறப்பட.